Welcome to Samaikalama channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிள் ரெசிபி செய்ய போகிறோம். அதாவது இந்த விண்டருக்கு ஏற்ற ஸ்வீட் கார்ன் சிக்கன் சூப் செய்ய போகிறோம். அடிகனமான ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு கார்ன் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 3/4 கிலோ கிட்ட இருக்கும் சிக்கன், அதை வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு கப்பு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான சால்ட்டு நம்ம தேவைன்னா அப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 கப்பு வாட்டர். இப்போ இதை மூடி ஒரு 5 விசில் வர வரைக்கும் விட்டுறலாம். சிக்கன் நல்லா குக்காகி வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சிக்கனை தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம சூப்புக்கு தேவையான ஒரு மசாலாவும் ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுடலாம். நான் ஒரு 10 மிளகு இப்படி 1 2 தட்டி வச்சிருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். அந்த பட்டரில் சேர்த்துடலாம். ஒரு 5 பூண்டு பல் எடுத்து அதை ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்து வச்சுருக்கேன், இந்த மைதாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நல்ல பேஸ்ட் பதத்துக்கு இப்படி தேவைன்னா ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா இந்த பேஸ்ட் இதாகிறதுக்கு. இப்போ இது ஒரு சைடில் இருக்கட்டும். இது கூட நம்ம ஷ்ரெட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன், நான் சிக்கன் தனியாக அதுலேருந்து வேக வச்சு எடுத்தேன் இல்லைங்களா, அதை ஷ்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ எங்கள் வீட்டில் இப்போ 4 பேர் இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு தடவை சூப்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். கூடவே நம்ம ஒரு மசாலா சேர்த்து வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா வேக விடும்போது நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகி வரும். ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபெக்டான hotel style chicken sweet corn soup ready ஆயிடுச்சு. பாருங்கள் அதோட டெக்ஸ்சர் எவ்வளோ நல்லா வந்திருக்குதுன்னு. நீங்களும் இந்த விண்டரில் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். கேர், பை.